கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட காலை வேளையில உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனுதினமும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு வருகிற நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள வளர்ந்து கொண்டே இருக்கிறீங்க என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற பகுதி கலாத்தியர் 6வது அதிகாரம் 4வது வசனம். அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன், அப்பொழுது மற்றவனை பார்க்கும் போதல்ல தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடம் உண்டாகும். ஹல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கும் பொழுது அவனவன் ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள என்னன்னா ஒரு மேன்மை பாராட்டுறதுக்கு நிறைய காரியங்கள் நமக்குள்ள காணப்படுகிறது. எந்த மாதிரியெல்லாம் மேன்மை பாராட்டணும் என்று நினைக்கிறோம்னு பார்த்தா, அதான் நான் இருந்து இதை சாதிச்சிருவேன், நான் இருந்து இதை பண்ணிடுவேன் என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்தில் நம்ம நினைப்பதுண்டு. நம்ம அப்படி பண்ணோம்னு நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம். மற்றவர்கள் மேன்மை பாராட்டுறாங்கன்னு நம்மளும் அந்த மேன்மை பாராட்டாமல் நம்ம என்ன பண்ண வேண்டும் என்றால், நம்முடைய சுய கிரியைகளை, நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம செய்கிற ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களா இருக்கா, நம்ம செய்கிற வழிகள், போகிற வழிகள், நடக்கிற வழிகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா என்பதை நம்ம என்ன பண்ணுமோ சோதித்து அறிய வேண்டுமாம். அப்படி சோதித்து அறியும் பொழுது நம்முடைய வழிகள் செவையாகி கொண்டே வரும் என்று பார்க்கிறோம். அப்படி செவையாகி கொண்டே வரும் பொழுதுதான் மேன்மை பாராட்ட ஒரு இடம் உண்டாகும், ஆண்டவர் ஒரு இடம் உண்டாக்குவார் என்று பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு மேன்மை வரணும், நம்முடைய வாழ்க்கையில 4 பேர் நம்மளை நம்ம மதிக்கணும், நம்மளை வந்து இது பண்ணணும், நம்மளை வந்து பெருசா தூக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம நாமே மேன்மை பாராட்டக்கூடாது. நம்முடைய சுய கிரியைகளை நம்ம வந்து என்ன பண்ணணும், சோதித்து அறிந்து அந்த சுய கிரியைகளை கர்த்தருக்கு பிரியமான வழியில நடத்தும் போது, கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் செயல்படுத்தும் பொழுது மேன்மை பாராட்ட உங்களுக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுவார் என்று பார்க்கிறோம். அந்த மேன்மை உங்களுக்குள்ள வரும் பொழுது ஆண்டவர் உங்களை பெரிய ஒரு என்ன சொல்ற, ஒரு சமூகத்துல மதிக்கத்தக்க ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல, நல்ல ஒரு நிலைமையில உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. அதனால நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால், உங்களுடைய சுய கிரியைகள், நம்ம பண்ற கிரியைகள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா, நம்ம பண்ணுகிற செயல்கள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து மேன்மை பாராட்டுவதற்கு இடம் உண்டாகும்படி நீங்க உங்க வழியை ஆயத்தம் செய்ய வேண்டும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், அதை தொடர்ந்து பார்த்து அதன்படி செய்கிறவர்களாய் மாறலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா தகப்பனே, நாங்கள் மேன்மை பாராட்டி அப்பா தகப்பனே பெருமையில விழுந்து விடாதபடி அப்பா எங்கள் சுய கிரியைகள் சரியான கிரியைகளா என்று பார்த்து எங்கள் சுய கிரியைகள் அப்பா தகப்பனே எங்களை நாங்கள் திருத்தி கொள்ளும் பொழுது, உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழும் பொழுது அப்பா தகப்பன் மேன்மை பாராட்ட எங்களுக்கு இடம் உண்டாக செய்கிற தேவன் நீர் சுவாமி. எசப்பா தகப்பனே, அந்த மேன்மை பாராட்ட அப்பா எங்களால் அல்ல, என் தேவனாகிய கர்த்தர் நீர் மற்றவர்கள் இருதயத்துல பேசி அப்பா தகப்பனே எங்களை மேன்மை பாராட்ட வைப்பீர் அப்பா, எங்களை உயர்த்துவீர் என்று பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் சுய கிரியைகளை அப்பா தகப்பனை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதை ஒவ்வொரு நாளும் அப்பா தகப்பனை சோதித்து அறிந்து கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உமக்கு பிரியமுள்ள கிரியைகளா எங்கள் கிரியைகள் இருக்கட்டும் அப்பா. மனுஷனுடைய கிரியைகள் அப்பா தகப்பன் அப்பா அவன் இறந்தாலும் அந்த கிரியைகள் தொடரும் என்று பார்க்கிறோமே சுவாமி. நாங்கள் நல்ல கிரியைகளை செய்து அப்பா தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களை எங்களை மாற்றுங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை மேன்மை பாராட்டுவதற்கு ஒரு இடம் உண்டாக்குங்கப்பா. தகப்பன் நாங்கள் வளர்ந்து பெருக உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless.